Hello viewers, நம்ம வியூஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலி இன்றைக்கி வேட்டையன் படத்தோடைய ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ which means நமக்கு வேட்டை ஆரம்பமாயிருச்சு அப்படின்றது மட்டும் உண்மை. ஓகே, படத்தோடைய ட்ரெய்லர் ஒரு சைடு போயிட்டு இருந்தா அதே சைடு இந்த பக்கம் நம்மளுடைய தளபதி சிக்ஸ்டி நைனுடைய அப்டேட்ஸு, இது ரெண்டுத்துக்கும் ஒரு கம்பேரிசன் வந்து இந்த வீடியோ ரெண்டில் நான் சொல்கிறேன். ஸோ அது வந்து வீடியோ எண்டில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. எஸ், நீங்கள் நிறைய பேர் வேட்டையன் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு தெரில. நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படியே கொஞ்சம் லைட்டாக தூவிட்டு போவோம். என்னுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. Okay, coming to the vettaiyantrailer. வேட்டையனுடைய அந்த ப்ரிவியூன்னு ஒன்று போட்டாங்க. அந்த ப்ரிவியூலேயே தெரிஞ்சு போச்சு இது ஒரு என்கவுண்டர் பேஸ்டான படம் தான். இவர் ஒரு என்கவுண்டர் போலீஸ் ஆஃபீஸராக வர்றாரு. அந்த என்கவுண்டருக்கு தடுக்கிற மாதிரி மனித உரிமை வீரர் மாதிரி இல்லைன்னா அதான் அந்த போலீஸ்காரங்களே கேள்வி கேட்குற ஒரு இடத்துல தான் வந்து அமிதாப் பச்சன் இருப்பார் அப்படின்றதெல்லாம் ஸ்டார்டிங்கில் அந்த வெறும் ப்ரிவியூவிலே தெரிஞ்சு போச்சு இதுதான் அப்படின்றது கதை. இப்போ இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது முழுக்க முழுக்க என்ன அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதாவது ஒரு படம் ரஜினிகாந்த் அவர்கள் படம் பார்க்க போகிறோம் அப்படின்னா அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கணும். உதாரணத்துக்கு ஜெயிலர் படம் எடுத்தால் கூட அதில் வந்து ஒரு பாஷா மாதிரி தான் நம்ம ஃபீல் பண்ணமே ஒழிய ஜெயிலரை வந்து டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா அதில் உள்ள ஒரு சென்டிமெண்ட்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. எப்படி ஒரு தாத்தா பேரன் அந்த சென்டிமெண்ட்லாம் இருக்கும். ஸோ அது மாதிரி கூட நம்ம கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப ஈஸியாக ப்ளெயினாக இதுதான் ஸ்டோரி. பயங்கரமான ஒரு வில்லன் தான் இருக்கிறான். அதே மாதிரி அந்த சைடில் வந்து பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு கோஷம் ஓடுது. இவர் வந்து இதை வந்து தட்டி கேட்கணும், இதை வந்து கிளியர் பண்ணணும்னா அந்த ஒருத்தனை என்கவுண்டர் பண்ணால் தான் சரியாகும் அப்படின்றது தான் கதை. ஸோ அந்த என்கவுண்டர் பண்ண வரவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் நம்ம சூப்பர் ஸ்டாரு. அவர் வந்து என்கவுண்டர் பண்ணுறாரா இல்லையா அப்படின்றது மொத்த கதையாக இருக்கும் போது, பட் என்கவுண்டர் பண்ணணும்னு நினைக்கிற போது ஒருவேளை அந்த வில்லன் தான் அதுக்கான காரணமாக இல்லை வேறு ஒருத்தன் இருப்பானா அப்படின்ற மாதிரி ட்விஸ்ட் ஏதாவது வச்சிருக்கலாம் மேபி சின்னதாக. பட் ஓவராலாக அந்த வேட்டையன் படம் ட்ரெய்லர் பார்க்கும்போது எப்படி இருக்குது, இது ஒரு ரஜினிகாந்த் படம் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது. Are you satisfied அப்படின்னா அந்த இடத்துல தான் நம்ம வந்து இப்போ வந்து சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரஜினிகாந்த் அப்படின்றவர் வந்து பார்த்துருக்கோம். அது வந்து அதான் திருப்பி திருப்பி நான் சொல்லிகிட்டே இருக்கேன். அவர் வந்து ஸ்க்ரீனில் வர்றாரு அப்படின்னா அவருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு ஃபயர் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாக்காக இருக்கட்டும், ஒரு ஆட்டிடியூடாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ரசிக்கக்கூடிய ஒரு தன்மை இருந்துச்சு. எப்போனா அவருடைய ஒரு காலகட்டம் இருந்துச்சு. இன்றைக்கி அவருக்கு ஒரு எழுபத்தஞ்சி எழுபத்தி நாலு வயசு ஆயிடுச்சு அப்படின்னும் போது ரஜினிகாந்த் அவர்களை ஸ்டார்டிங்கில் அந்த ட்ரைலரில் இன்ட்ரோவில் காட்டுறாங்க. அந்த இன்ட்ரோவில் அவர் நடந்து வரும்போது அப்படியே கிளியராக தெரியுது ரொம்ப கஷ்டப்படுறாரு அந்த ஒரு மேனரிசத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அப்படின்னு. சி நேச்சுரலாக ஒருத்தருக்கு வர்ற மேனரிசத்துக்கும் ஒரு ஸ்க்ரீன் முன்னாடி கேமரா முன்னாடி நீ அதை கொண்டு வர்றதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. எப்பயுமே இந்த மேனரிசம் ரஜினிக்கிட்ட இருக்கிற ஒன்று. ஆனால் அது வயசாகும் போது அதை நேச்சுரலாக பார்க்குற இடத்துல, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆடியோ லஞ்சுக்கு வர்றாரு, மேக்கப்லாம் போட மாட்டார், வழுக்கத்தலை அப்படி வச்சுட்டு அப்படியே வேகமாக நடந்து வருவார். வயசாக இருந்தாலும் அப்படி வர்ற ரஜினிகாந்தை பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நமக்கு பிடிக்கும். ஆனால் மேக்கப்லாம் போட்டுட்டு தன்னை ஒரு யூத்தாக காமிக்கணுன்றதுக்காக மெனக்கெடுறாரு பாருங்க, இந்த இடத்துல சரிக்கிறது. கண்டிப்பாக இந்த இடத்துல ரஜினிகாந்த் அவர் பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக வயசு தெரியும். வயசு தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இத்தனைக்கும் ஜெயிலர் படத்துலையாவது இவர் வந்து வயசானவராகவே காமிச்சிட்டாப்புல நெல்சன். அதனால நமக்கு வந்து படம் பார்க்கும்போது அந்த வயசுக்கான ஃபீலிங்கே வரல. பட் இதில் அப்படியே டோட்டலாகவே மாறுது. நெல்சன் ஜெயிலர் படத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து கையில் ஆக்ஷன் பண்ணுறதுலாம் இருக்காது. டெக்னிக்காக தான் எல்லாரையும் போட்டு தள்ளுவார். ஒரே ஒருத்தர் மட்டும் கழுத்து விட்டுவாப்புல, லாஸ்ட்டாக வந்து கன்னை ஷூட் பண்ணிட்டு போயிடுவார். அந்த மாதிரி தான் வச்சுருப்பார் ஆக்ஷன் ஒழிய. இதில் பார்த்தீங்கன்னா இருபது பேர் சுற்றி நிற்கிறாங்க, இவர் அடிச்சுட்டு எப்பவும் போல் அப்படி கையை போட்டுட்டு திருப்புறாரு. என்னையே ஐயோ இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? அவரே பேசுறது முக்கியமாக அவர் பேசும்போதே பார்த்தீங்கன்னா வாய்ஸ் அப்படியே ரொம்ப குளருது. அந்த ஒரு ஒரு ஃப்ளோ இருக்கும் அவருக்கு நார்மலாக பேசும்போது. அந்த ஃப்ளோவே இல்லை. வ வயசானவங்க பேசுனா எப்படி இருக்கும் அதுதான் அப்படியே தெரியுது. இவ்வளோ விஷயம் இருக்குது இதில். கண்டிப்பாக அவங்க சிஜி ஒர்க் பண்ணியிருப்பாங்க, வாய்ஸ் மாடுலேஷன் பண்ணியிருப்பாங்க, எல்லாமே பண்ணியிருப்பாங்க அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு. பட் இருந்தும் அது அப்படியே தெரியுது அப்படின்னும் போது தான் நம்மளால் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன் இவர் இந்த மாதிரி இப்போ அமிதாப் பச்சன் ஒரு கேரக்டர் எடுத்திருக்காரு பாருங்க, இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு கேரக்டரையும் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஒரு ஆதகம் தான். ஒட்டமாக இந்த படத்தை பார்த்து படத்தில் பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து பெருசாக போய் இதில் வந்து புதுசாக நம்ம கண்டுபிடிக்கிறது இந்த படத்தில் ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்க கரண்ட் சுச்சுவேஷனு, அந்த முதலாளி தொழிலாளித்துவம், ஓகேங்களா, ப்ளஸ்ஸு பெண்களுக்கு நடக்கும் கொடுமை, இதை தட்டி கேட்க வர்ற என்கவுண்டரு, என்கவுண்டர் செய்ய விடாமல் தடுக்கிற மனித உரிமையம், இதை மீறி அவர் எப்படி செய்கிறாரு அப்படின்னா இவருக்கு இவர் வந்து என்கவுண்டர் செய்ய வர்றாரு, கடைசியில் இதை வந்து அவரோட பர்சனலாக மாற்றிடுற அளவுக்கு அது போயிடுது. ஸ்க்ரீன் பிளே அப்படி தான் போகுது. ஏன்னா அமிதாப் பச்சன்ட்டே சொல்கிறாரு அவர், என்னை நீ எங்கே மாற்றி அடித்தாலும் அவனோட சாவி என் கையில் தான் அப்படின்ற மாதிரி போகிறனால இது பர்சனலாக ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் கொண்டு போயிடுறான்னு நினைக்கிறாப்புல. ஸோ எந்த அளவுக்கு சுவாரஸ்யம் கொண்டு போயிருக்கான்னு நமக்கு தெரியாது. பட் ஓவராலாக ரஜினி அவர்களை வந்து வேட்டையன் படத்தில் பார்க்கணும் அப்படின்னா வேட்டையன் அவர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா வேட்டையன் ரொம்ப தளதளந்து போயிருக்கிறாரு. இன்றைக்கி பாவம் அவர் ஹாஸ்பிட்டலில் கிடக்கிறாருன்னு சொல்லிட்டு கடைசியில் இந்த பக்கம் ட்ரெய்லர் வேறு ரிலீஸ் பண்ணுறாங்க. எவன் கேள்விப்பட்டால் நமக்கு என்ன, நமக்கு வருமானம் வந்தால் சரி. இந்த சிம்பத்தியை பேர் வச்சு தேட்டர்லாம் வேறு புக்கிங்லாம் போயிட்டுருக்கான், செம்மையாக போயிட்டுருக்குன்னு வேறு ஒரு சில மீடியாவில் உட்காந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா? ம் என்ன டேய் மென்டல்ஸ், உங்கள் தலைவர் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, நீங்கள் படம் பார்க்கறதுக்கு புக்காக டிக்கெட் வாங்க போய் வாங்கிட்டு இருக்கீங்களா? ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா எப்போ தான் படம் பார்ப்பீங்க? ஐயோ சிரிக்கக்கூடாது, இது துக்கமான விஷயமாச்சு. பட் இருந்தாலும் உங்களை நினச்சி தான் நான் சிரிக்கிறேன். பட் அவர் சேஃபாக வந்துடுவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி வேறு ஒருத்தர் வேறு சொன்னாப்புல ஒரு பேர் என்னமோல்ல, அமாவாசை அமாவாசை தாண்டினா தான் நல்லது அப்படின்ற மாதிரி ஒரு மீடியாவில் ஒருத்தர் சொன்னார். அவர் பேர் எனக்கு மறந்துடுச்சு. ம் சரி, அவர் நல்லா வயசா அந்த நிறைய இதெல்லாம் சொல்லுவார் அவர். எப்படி இந்த பொண்ணுங்களுக்கு சி லேடிஸ் பற்றி கிசு கிசுலாம் நிறையா வந்து பேசுவாப்புல. நிறைய ப்ரெஸ் மீட்லாம் வந்து மீடியாவில் உட்காந்து இது வாங்குவாப்புல. அட வயசானவர் யா டக்குன்னு பேர் வந்து சொல்ல மாட்டேன் கொடுங்க, அவர் தான் சொன்னாப்புல. அது வேறு யோசிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த பக்கம் ஈரான் இஸ்ரேல் வார் வேறு ஸ்டார்ட் ஆயிருச்சு, என்னமோ நடக்குதோ அப்படின்ற மாதிரி ஒரு சைடு போயிட்டு இருந்தாலும், இது அப்படியே ஒரு சைடு போயிட்டு இருந்தாலும், இந்த பக்கம் தளபதி சிக்ஸ்டி நைனுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு சைடில் அப்படியே ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு த்ரீ டேஸ்னு அக்டோபர் நேற்று போட்டாங்க. ஸோ இன்றைக்கி ஸ்டார் காஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன் ஆகுது, நாளைக்கு இருக்கும் நாளை கழிச்சு இருக்கும்னு நினைக்கிறேன். மூணு நாளுமே ஸ்டார் காஸ்ட்டு தானால வேறு வேறு ஏதாவது அப்டேட் கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியல. இன்றைக்கி ஸ்டார் காஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லீடிங் மூணு பேரை வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து நார்த் இந்தியாவில் பாபுதியால். இதை இப்போ நம்ம வந்து பேன் இண்டியா படம் அப்படின்னு நம்ம வந்து ஒத்துப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா பாபுதியால்ன்ற மாதிரி ஒரு வேல்யூட் ஃபேஸ் வந்து இந்த படத்தில் இப்போ கமிட் ஆகிறார் அப்படின்னும் போது இந்த thalapathy sixty nine வந்து பேன் இண்டியா லெவலில் வினோத் அவர்கள் எடுக்க ஆசைப்படுறார் அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஹீரோயின்ஸ் இந்த பக்கம் ஹீரோயின்ஸில் வந்து நம்ம க்யூட்டு, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச பேர், அதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஹீரோயின் பூஜா ஹெக்டே. அந்த பூஜா ஹெக்டேலாம் வந்து நம்ம அல்லு அர்ஜுன் ஒரு படம் இருக்குது, என்னது வைகுண்டபுரம்ல என்னமோ ஒன்று இருக்கும் தெலுங்குல. அந்த படத்தில் அவரோட கேரக்டரே பூஜாவோட காலை பார்க்குறதாயா. அதுதான் படம் ஸ்டார்டிங்லேருந்து அப்படி தான் வரும். அந்த அதில் மயங்குவார், காலை பார்த்து மயங்கிடுவார், அந்த மாதிரி ஒரு க character. So I love Pooja Hegde. பீஸ்டோட connection, பீஸ்டோட அந்த ரொமான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டே அண்ட் தளபதிக்கு பயங்கர ஒரு சூப்பராக இருக்கும். அதுலேயும் பாட்டு அலமித்தி ஹபீபு சொல்லவே வேண்டாம், வேறு லெவலு ஹிட்டு. ஸோ இன்ன வரைக்கும் டாப் ட்ரெண்டிங்கில் இருக்க பாடல் அது ஒன்று. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Mamitha Baiju, one of the favourite youngest and youthest two K கிட்ஸோட ஃபேவரஸ்ட்டு, அந்த அளவுக்கு ஒரு கட் அட்ராக்ட் பண்ண ஒரு பெண். அவங்க வந்து இப்போ தளபதி சிக்ஸ்டி நைன்லேயும் கமிட் ஆகியிருக்காங்க அப்படின்றது வந்து மினி மகாராணின்னு அவங்க டைட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஆடியன்ஸ் வந்து அட்ராக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அஃப்கோர்ஸ் க்யூட்டாக தான் இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இப்போ காம்படிஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு மாதிரி தான் தெரியுது. ஒரு வேளை இந்த பக்கம் வேட்டையன், இந்த பக்கம் thalapathy sixty nine. பட் ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்த்து நான் ஒன்று சொல்கிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, vettaiyantrailer ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆயிருக்குமா, ரெண்டு ஹவர் மேலே ஆச்சு. ஒரு பதிமூணு லட்சம் பேர் தான் பார்த்துருக்காங்க. அதே இந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா தளபதி சிக்ஸ்டி நைனோட இந்த கேஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது பாருங்கள், அதோட வியூஸ் பார்த்தீங்கன்னா அதை விட அதிகமாக போய்கிட்டு இருக்கு. ட்விட்டரில் இம்ப்ரெஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு வந்து சோதனையா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். இத்தனைக்கும் தளபதியோடைய ஒரு இமேஜ் வந்திருந்தாவோ தளபதி பற்றி ஏதாவது ஒரு இமேஜ் வந்திருந்தா கூட பரவாயில்ல, நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஹீரோயின்ஸு பாபி தேவோட இம்ப்ரெஷன்ஸ்லாம் ஒன் பாயிண்ட் த்ரீ மில்லியனை தாண்டி போய்கிட்டு இருக்கு. இங்கிட்டு நம்ம யார் பூஜா ஹெக்டேக்கு வந்து ஒன் மில்லியன் இம்ப்ரெஷன் தாண்டி போயிட்டுருக்கு. அந்த மம்தா பாய் பைஜுவா அந்த பிள்ளைக்கு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அது என்ன தளபதினாவே தளபதி தான். அவர் படத்தில் அவர் தான் இருக்கணும் இல்லை, அவர் பேரை சொல்லி யார் என்ன இன்ட்ரடியூஸ் என்ன போட்டாலும் சரி அதோட வியூஸும் அதோட லைக்ஸும் வேறு லெவலில் போகும் அப்படின்றது இதை விட ஒரு உதாரணமாக நம்ம சொல்கிறது ஒன்றுமே கிடையாது. ஸோ அந்த விஷயத்தில் வேட்டையன் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாலும் thalapathy sixty nine தான் கெத்து அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye.